இந்த ஆரை சிறை பகுதியின் சுற்றளவு கொடுத்திருக்காங்க. இந்த மைய கோணம் என்ன, அதுவும் நூத்தி ஐம்பது பாகைன்னு கொடுத்திருக்காங்க. நம்ம கேட்டிருக்க கேள்வி என்னன்னு சொன்னா ஆர் சமன் என்ன, ஆர் என்னங்கிறது கேள்வி. ரைட்டா? இந்த கேள்வி எப்படி செய்யறதுன்னு பாருங்க. ஒரு ஆரை சிறையின் சுற்றளவு, ஆரை சிறையின் சுற்றளவு, சரியா? ஒரு ஆரை சிறை சுற்றளவு சமன் வில்லின் நீளம் சக ரெண்டு ஆறு. ஆரை சிறையின் சுற்றளவு எப்படி அமையுது? ஒரு வில்லின் நீளமும் ரெண்டு ஆறும் சேர்ந்தா ஆரை சிறையின் சுற்றளவு வருது. இதுல கிளியரா? ரைட். இப்ப பாருங்க, நமக்கு ஆரை சிறையின் சுற்றளவு எவ்வளவு கொடுத்திருக்காங்க? நாற்பத்தி எட்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். ஒரு ஆரை சிறை பகுதியின் வில்லின் நீளத்தை காங்கிறதுக்கு என்ன செய்வோம்? முன்னூற்றி அறுபதின் மேல் தீட்டா தர டூ பை ஆர் சக ரெண்டு ஆரை பகுதிகளின் நீளம் ரெண்டு ஆர். வழங்குச்சா? கிளியரா சமன்பாடு போட்டது? ரைட். இப்ப பாருங்க, நாற்பத்தி எட்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் சமன் தீட்டா எவ்வளவு? நூத்தி ஐம்பது பாகை, அதன் கீழ் முன்னூத்தி அறுபது தர இரண்டு தர பைக்கு பதிலா என்ன போடலாம்? இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு ஆரை கேள்வி சக ரெண்டு ஆறு. பிரதீட்டா இதுல கிளியரா தம்பி? உங்களுக்கு அங்கேயும் கிளியர் தானே? இப்ப பாருங்க எப்படி சுருக்குறோம்னு சொல்லி, இந்த ரெண்டால நான் இங்க சுருக்குனேன்னு சொன்னா நூத்தி எண்பது. சரியா? இந்த பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் வெற்றி. மறுபடியும் ரெண்டால சுருக்குனா இங்க பதினொன்னு, இங்க எத்தனை? ரெண்டால சுருக்குனா ஒன்பது. இப்ப நான் திரும்பி நான் கீழே எழுதிக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு தசம் அஞ்சுக்கு பதிலா நானூத்தி எண்பத்தி அஞ்சின் கீழ் பத்துன்னு போடுறோம். சுருக்கிறதுக்கு ஈஸியா. சம நீங்க என்ன பதினஞ்சு தர பதினொன்று தர ஆறு, கீழே ஒன்பது தர ஏழு சக ரெண்டு ஆறு. கிளியரா? இதாவது கிளியரா? ரைட். இப்ப பாருங்க, நானூத்தி எண்பத்தி அஞ்சு கீழ் பத்து சமன். இப்ப இந்த இடத்துல சுருக்குற மாதிரி ஒன்று இருக்கு. சுருக்கிட்டோம்னு சொன்னா ரொம்ப லேசா இருக்கும். மூணால நான் பிரிக்கிறேன். மூணால பிரிச்சா இங்க அஞ்சு, இங்க மூன்று. இப்போ மேல எத்தனை இருக்கு? ஐம்பத்தி அஞ்சு ஆறு, அதன் கீழ் இருபத்தி ஒண்ணு சக ரெண்டு ஆறு. கிளியர்? இப்ப பாருங்க, இந்த இடத்துல நமக்கு ஒரு முழு நம்பர் இருக்கு, இங்க ஒரு பின்னம் இருக்கு. அப்ப முழு நம்பரை பின்னத்தை சுருக்கணும்னா என்ன லேசான முறை?
பகுதி எண்களை சமப்படுத்தி சுருக்கிறது லேசான முறை. நான் அந்த பகுதி எண்களை சமப்படுத்துறதுக்காக என்ன செய்யறேன், மேலையும் கீழையும் இருபத்தி ஒன்னால பெருக்கிறேன். என் கீழ் ஒண்ணு தானே. அப்ப இங்க என்ன போடலாம்? நானூத்தி எண்பத்தி அஞ்சின் கீழ் பத்து சமன் ஐம்பத்தி அஞ்சு ஆர் அதன் இருபத்தி ஒண்ணு சக இருபத்தி ஒண்ணு ரெண்டாவது பெருக்குனா நாற்பத்தி ரெண்டு ஆறின் கீழ் இருபத்தி ஒண்ணு. இதை இருந்து கிளியரா? ரைட்டா? இப்ப இதுக்கு அப்புறம் நம்ம எப்படி செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா, என்ன பாருங்க, என்ன எழுதுறேன். சரியா? இங்க நான் எழுதுறேன் பாரு. நானூத்தி எண்பத்தி அஞ்சு அதன் கீழ் பத்து சமன் ஐம்பத்தி அஞ்சையும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டுனா தொண்ணூத்தி ஏழு ஆறு அதன் கீழ் என்ன இருபத்தி ஒன்று. இப்ப இந்த இருபத்தொன்னு சமனுக்கு இங்கிட்டு போனா மேல போகுங்கிற கதையா? இல்ல. குட். சரியா? நானூத்தி எண்பத்தி அஞ்சு தர பத்து, இந்த இருபத்தி ஒண்ணு இல்லாமாக்க நான் பெருக்கிறேன். ஆகவே இருபத்தொன்னு இந்த பக்கமும் பெருக்கிட்டேன், அந்த பக்கம் இல்லாம போயிடுச்சு. தொண்ணூத்தேழு இல்லாமாக்க பிரிக்கிறேன். ஆகவே இந்த பக்கம் இல்லாம போயிடுச்சு, இந்த பக்கம் என்ன சரி பிரித்தலா சேர்ந்துருச்சு. சமன் ஆறு. இப்ப பாருங்க, தொண்ணூத்தி ஏழு நானூத்தி எண்பத்தி அஞ்சுனா தொண்ணூத்தி ஏழு ஆஹ் அஞ்சால பெருக்குனா நானூத்தி எண்பத்தஞ்சு. அப்ப இங்க அஞ்சு, இந்த அஞ்சையும் பத்தையும் சுருக்கணும்னா இங்க ரெண்டு. ஆகவே ஆர் சமன் இருபத்தி ஒன்னின் கீழ் ரெண்டு, ஆர் சமன் பத்து தசம் அஞ்சு சென்டிமீட்டர். ரைட்டா? விளங்குதா? இது கிரேட் டென்ல முதலாவது பாடம் சுற்றளவு பாடத்துல வந்திருக்க ஒரு சின்ன கேள்வி, சாதாரண கேள்வி. ஆகவே ஆறு எவ்வளவு வந்திருக்கு? பத்து தசம் அஞ்சு சென்டிமீட்டர்னு வந்திருக்கு. கிளியரா? உங்களுக்கும் கிளியரா? கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், மார்க் பண்ணிக்கிட்டு அடுத்த அடுத்த கேள்விகளை ஈஸியா செய்ய பார்ப்போம். நோட் பண்ணி.